ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ரஜினி சார் கூட இணைந்து மாரி செல்வராஜ் இவங்க படம் பண்ண போறாங்க அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருந்தது. இந்த நிலையில தற்பொழுது ரஜினி சார் கூட இணைவது குறித்து ரொம்பவே முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் இவங்க கொடுத்திருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பைசன் திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான எந்த திரைப்படம் உங்களுக்கு ரொம்பவே பிடித்த திரைப்படம் அப்படின்றதையும், ரஜினி சார் மற்றும் மாரி செல்வராஜ் இந்த இரண்டு பேருமே இணைந்து படம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளரை மாரி செல்வராஜ் இவங்க சந்திச்சிருப்பாங்க. அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரை வைத்து படம் எடுக்க வாய்ப்பு உள்ளதா அப்படின்றக்கான ஒரு கேள்வியை கேட்டிருப்பாங்க. அதுக்கு மாரி செல்வராஜ் இவங்க என்ன ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய படங்கள் இவ்வாறு தான் இருக்கும், என்னுடன் வேலை செய்வது இவ்வாறு தான் இருக்கும், இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்னைய நம்பி ரஜினி சார் வந்தா அவருடைய பணியாற்ற நான் ரெடி, அது மட்டும் இல்லாம நம்பிக்கையை நான் வந்து காப்பாற்றுவேன், அது போன்ற ஒரு சிறந்த படத்தை நான் எடுப்பேன் அப்படின்னு மாரி செல்வராஜ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கையுடன் பதில் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஸோ ரஜினி சார் கூட படம் இயக்க மாரி செல்வராஜ் இவங்க ரெடியா வந்து இருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஸோ இரண்டு பேரும் இணைந்து பணியாற்றலாமா வேண்டாமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.